வாங்க வேண்டிய வேலையை 50 லட்சம் ஏறிக்கொண்டே போகிறது. விளைவா 50 லட்சம். ராமாஜெயம் 50 லட்சம். ஆகவே 50 லட்சம் அரை கோடி கொடுத்து இந்த வேலையை வாங்கி, அதாவது வேலைக்கு போகின்றவனுக்கு முதலாளிகள் சம்பளம் கொடுப்பார்கள். இப்ப வேலையை பெறுவதற்கு நாம் அரை கோடி கொடுக்க வேண்டியிருக்கிறது. இது என்ன கேவலம்! அதனால் அந்த அரை கோடி உங்களிடம் இல்லை. வாழ்நாள் முழுவதும் மெய்க்காட்டு வேலையாளுக்கு எப்படி 800 ரூபா சம்பளமோ அந்த சம்பளத்தில் வாழ்க்கையை கழித்து விட்டு போக வேண்டியதுதான் என்கின்ற கீழ்த்தட்டு மக்களின் நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்து விட்டார்கள். எப்பொழுது பின்லாந்தை உலகத்தின் மிகச்சிறந்த நாடு என்று உலகம் மதிக்கிறது சொல்லுகிறார்கள். நான் ஏன் என்று அதை படித்தேன். ஒரே ஒரு காரணம் தான் அதில் போட்டிருந்தான். அந்த நாட்டிலே பிறந்த பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் இலவசமான உயர்ந்த கல்வி, இலவசமான மருத்துவம், இது ரெண்டையும் வழங்குகிறது என்பது மட்டுமல்ல, மந்திரிக்கு கொடுக்கப்படுகிற சம்பளத்தை விட ஆசிரியருக்கு அந்த நாட்டிலே கூடுதல் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. இங்கே மந்திரிகளுக்கு முன்வாசல் வழியாகவும் வரும், பின்வாசல் வழியாகவும் வரும். உங்களுக்கு பின்வாசல் தெரியாதனாலே தானே 25,000 ரூபாய்க்கு எழுதுகிறீர்கள் இல்லாத. ஆகவே இதையெல்லாம் எப்படி மாற்றுவது என்று எனக்கு தெரியவில்லை. கேவலமாக போய்விட்டது. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள், இப்படித்தான் இருக்கும் என்று சொல்கிறார். மாசம் மாணவனுக்கு 1000 ரூபாய் பாக்கெட் செலவுக்கு பணம் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். வந்த அன்றைக்கே படம் பார்த்து விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெற்றோர் 100 ரூபாய் கொடுப்பதில்லை, அரசாங்கம் 1000 ரூபாய். எந்த வகையாக ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலம் இந்தியாவிலே மூன்றாவதாக இது வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாநிலத்தில் ஒரு ஆசிரியர்களை ஒழுங்காக வைத்துக்கொள்ள 7,000 8,000 பேர்களை உங்களை தொங்க விடுகிறார்கள். உயர்நிலை பள்ளி ஆசிரியர்கள் ஒரு 7,000 8,000 பேர் தொங்குகிறார்கள். இப்படி எல்லோரும் ரொம்ப குறைவாக ஒரு மனிதனுடைய உழைப்பை சுரண்டி வாழ்வது என்பது எக்ஸ்பிளாய்டேஷன். உழைப்பை சுரண்டி வாழ்கின்ற வர்க்கம் இழிவான வர்க்கம். அது அரசாக இருந்தாலும் சரி, தனி முதலாளியாக இருந்தாலும் சரி. PhD படிக்க வேண்டும் என்று சொல்கிறார், அதையும் படித்து விட்டு தயாராக உட்கார்ந்துருக்கிறான். ஆனால் அவனுக்கு சம்பளம் 800 ரூபா தான். செங்கல் சுட்டி இதுக்கு செங்கல் தட்டு சுமக்க போகலாம். காலையில் 8 மணிக்கு போய்விட்டு 2 மணிக்கு வீட்டுக்கு வந்து விடலாம். ஆகவே ரொம்ப கேவலமாக ஆக்கிவிட்டார்கள் ஆசிரியருடைய. சரி, உங்களுக்கு கிராண்ட்ஸ் கமிஷன் 50,000 ரூபாய் 57,000 ரூபாய் சம்பளம் கொடுக்க சொல்லுகிறது. ஆசிரியர்களும் ஒரே மாதிரி சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும். அதில் 50 லட்சம் கொடுத்தவனுக்கு ஒரு சம்பளம், கொடுக்காதவனுக்கு ஒரு சம்பளம் இருக்கின்ற நாடு வெளிப்படையாக அப்படி இருந்தால் அந்த அரசு செருப்பால் அடிக்கப்பட வேண்டிய அரசு, கேவலமான அரசு, தமிழ்நாட்டு வரலாற்றையே கேவலமான அரசு. ஆகவே அப்படிப்பட்ட நிலைமையில் கொடுப்பதையாவது நீங்கள் 80,000 மற்ற படிகள் எல்லாம் வேண்டாம், இந்த 50 57,000 ரூபாயை கொடுத்தால் நாங்கள் காலத்தை ஓட்டி விடுவோம் என்று நினைக்கிறீர்கள். அந்த ரூபாயும் கொடுக்க மாட்டேங்கிறானே. ரொம்ப ஒரே ஆதார் கார்டை 11 இடத்துல காட்டி வெவ்வேறு பேர்ல ஆதார் கார்டு எடுக்கிறான். இதெல்லாம் ஆசிரியர்களையும் கெடுத்து விட்டார்கள், பல்கலைக்கழகங்களும் கெட்டு விட்டன. ஆகவே இந்த நீங்கள் நம்புகிறீர்களா என்று பிரளயமெல்லாம் என்ன, பிரெஞ்சு புரட்சி வருவதற்குரிய நாடா இது? இது ஒரு கொத்தடிமை நாடு. ஒழுங்காக வெள்ளைக்காரன் ஆண்டிருந்தால் இதை விட நிம்மதியாக ஆண்டிருப்போம். அப்படித்தான் தெரிந்தது அவனாலே தான். பரவாயில்லை, இவ்வளவு சுரண்டலுக்கிடையே அதையாவது செய்தான். இவர்கள் சுரண்டல் மட்டும்தான் செய்வது, எதையும் செய்வதில்லை என்ற கொள்கை உடையவர்களை வைத்துக் கொண்டு நாம் எதுவும் செய்ய முடியாது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த பாண்டிச்சேரி.